Praise the Lord. இன்றைய மன்னா. ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு. அது வெட்டி போடப்பட்டாலும் திரும்ப தழைக்கும், அதன் இளங்கிளைகள் துளிர்க்கும். யோபு 14:7. அந்த ஒரு மரத்தை குறித்தாவது நம்பிக்கை உண்டு. ஒரு மரம் இருக்கு. அந்த மரத்துல வந்து அதை ஃபுல்லு வெட்டிடுறாங்க. வெட்டி போட்டோன்னே அது என்ன பண்ணுது? அடிவேர் வந்து காய்ந்து அது செத்து போயிருது. அடுத்த வசனம் அதான் இருக்கும். அதன் வேர் வந்து தரையில பழையதாகி ரொம்ப பழசாகி அந்த வேர் வந்து என்ன பண்றோம்? செத்துரும். அது செத்தோன்னா என்ன ஆகுது? மண்ணில் செத்தாலும் தண்ணீரின் வாசனையால் அந்த வேர் வந்து என்ன பண்ணும்? திரும்பி துளிர்க்கும், இளங்கிளைகள் வளரும். இது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையில என்ன காரியங்கள் நமக்கு வந்து செத்து போன நிலைமையில இருக்குதா? நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியல, என் வாழ்க்கையில இந்த காரியம் வந்து எனக்கு ஒண்ணு ஃபுல்லும் செத்த நிலைமையில இருக்கு, அந்த காரியத்தை பத்தி இன்னுமே நான் வந்து யோசிக்கிறதுக்கு எனக்கு திராணியே இல்லை, அது முழுவதும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்ன தேவ பிள்ளையே, உம்மை பார்த்து தான் கர்த்தர் சொல்றாரு. அந்த அடிவேர் மண்ணில வந்து செத்து போனாலும் அந்த தண்ணீரின் வாசனையினால் அது என்ன பண்ணுது? திருப்பி துளிர்க்குது. துளிர்த்து இளம் கிளைகள் வருது. அடுத்த வசனத்துல அதான் கொடுத்திருக்கு. தண்ணீரின் வாசனையினால் அது துளிர்த்து இளம் மரம் போல் கிளை விடும். இளம் மரம்னா என்னங்க? சின்ன, அதாவது நம்ம ஒண்ணுமே சாதிக்க முடியாத ஒரு பிரச்சனைகளை நம்ம சின்ன வயசுல சாதிக்க வேண்டியதாயிருச்சு, எனக்கு வந்து இப்ப வயதாயிருச்சு அப்படின்ற மாதிரி அது ஒரு ஆரம்பத்துல கிளை துளிர்த்து வரும்போது ரொம்ப பசுமையா இருக்கும், அவ்வளோ பார்க்கவே அழகா இருக்கும் அது துளிர்த்து வரும்போது எப்பொழுதுமே மரம். அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கையும் இந்த பட்டு போன வாழ்க்கை எல்லாம் வந்து அந்த தண்ணீரின் வாசனைன்றது அபிஷேகத்தை குறிக்குது. அந்த அபிஷேகம் நமக்குள்ள வரும்போது வரும்போது ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது வரும்போது நம்ம செத்து போன காரியங்கள் எல்லாம் அப்படியே துளிர்த்து இளங்கிளை போல் வரும். அதனால எப்பயுமே அபிஷேகம் வந்து நமக்குள்ள முக்கியமானது. கர்த்தரோட ஆவி நமக்குள்ள இறங்க இறங்க எப்படி சிம்சோனை கட்டி வைத்திருக்க கட்டுகள் எல்லாம் அந்த ஆவியானவர் இறங்கும் போது அந்த கட்டிகள் தெரிப்பட்டு விழுந்ததோ, அதே மாதிரி தேவ பிள்ளையே இந்த நேரத்துல செத்து போன நிலைமையில இருக்கு என் காரியங்கள் எல்லாம், எல்லா காரியம் செத்த நிலைமையில இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளையே உம்மை பார்த்துதான் கர்த்தரோடு சொல்றாரு. அவரோட அபிஷேகம் உனக்குள்ள இறங்க இறங்க அந்த செத்து போன காரியங்களா உயிர் விடும். அப்பா என்ன காரியம் முடிஞ்சிருச்சு, முற்றுப்புள்ளி வச்சீங்களோ அந்த காரியங்களும் ஆரம்பிக்கப்படும். அந்த இளங்கிளைகள் வர மாதிரி உங்க காரியங்களும் கிளை விடும். பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பு வாழ தெரியலையே.
பாவியின் மீது ஏன் இந்த அன்பு ஒன்றும் புரியலையே, சித்தம் என் மீது வைத்திட்ட பின்பு வாழ தெரியலையே. ஜெபம். நேற்றும் இன்றும் மாறாத எங்கள் பரமபிதாவை உம்மை துதிக்கிறேன், சோஸ்தரிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான வேலையில கர்த்தர் இந்த வசனத்தின் மூலம் எங்க கூட இடைப்பட்ட கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் சொன்ன கர்த்தர் இந்த நேரத்துல அப்பா இந்த வசனத்தின் மூலம் எங்க கூட போதித்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேனே சப்பா. அப்பா இல்ல எப்படி வந்து அப்பா ஒரு மரத்தை குறித்தாவது எங்களுக்கு நம்பிக்கை உண்டுன்றது அந்த மரமாகிய தேவ இயேசு கிறிஸ்து அப்பா உம்மை குறித்து தான் எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு ஏசப்பா. என்ன காரியங்கள்ல எங்க வாழ்க்கையில செத்து போன நிலைமையில அப்பா இருக்கோமா, அந்த மரம் எப்படி செத்து போன அடி வேர் அடியில இருக்கு அந்த காரியம் செத்த நிலைமையில அப்பா அந்த மரம் திருப்பி தண்ணீரின் வாசனையினால துளிர்க்குதோ அதே மாதிரி எங்க இயேசு கிறிஸ்து உம்முடைய அபிஷேகத்தினால உம்முடைய வாசனைகளால நாங்க திருப்பி துளிர்விட எங்களால முடியும் ஏசப்பா. இந்த காரியத்தை குறித்து நாங்க கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிற தேவ பிள்ளைய கர்த்தரோட அபிஷேகம் உன் மேல இந்த நேரத்துல இறங்குது. இயேசுவின் நாமத்தினாலே அதை கட்ட அவிழ்த்து ஜெபிக்கிறேன் அப்பா. அபிஷேகம் இறங்க இறங்க என்ன காரியம் செத்த நிலைமையில உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களோ அந்த காரியம் துளிர்த்து அப்பா ஒரு கிளை இளங்கிளைகள் எப்படி துளிர்விட்டு எழும்புதோ அதே மாதிரி நீங்க செழிப்பாக போறீங்க. கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இது கர்த்தருடைய வாக்கு. தேவாதி தேவன் இந்த நேரத்துல உங்க மேல ஒவ்வொருத்தர் மேல இறங்கி அப்பா என்ன காரியத்தை குறித்து கவலைப்பட்டு இருக்கீங்களோ அந்த காரியத்துல ஒரு ஜெயத்தை கொடுப்பாரு கர்த்தர். வந்து இளங்கிளைகள் துளிர்க்கிற மாதிரி உங்க வாழ்க்கை இன்னைக்கு பட்டு போன வாழ்க்கை, என்னால முடியல, ஒண்ணும் பண்ண முடியல, என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, செத்து போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்க தேவ பிள்ளையே, உம்முடைய வார்த்தை கர்த்தருடைய வார்த்தையின்படி அந்த செத்த மரம் மண் வாசனை மண்ணில் செத்து போன அந்த மரம் அந்த வாசனை தண்ணீரின் வாசனையினால் கிளை வந்து துளிர்க்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில உள்ள அபிஷேகம் இறங்க இறங்க தேவ ஆவியானவர் கிறிஸ்து உங்களுக்குள்ள செயல்பட செயல்பட உங்க வாழ்க்கை துளிர்க்கும். எந்த காரியம் அப்பா நடக்க முடியல, செய்ய முடியல, முடியல முடியல முடியலன்னு உட்கார்ந்துருக்க அப்பா எல்லாமே முடிந்துருச்சு, என் வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருக்க தேவ பிள்ளையே, இன்று வந்து உங்க வாழ்க்கை துளிர்விடும் அப்பா. இது கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். சோஸ்திரம் ஆண்டவரே, நன்றி தகப்பனே அப்பா. மீட்பர் இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.